இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
தவறான சிகிச்சையால் உயிரிழந்த தங்களின் மகனுக்கு நீதி வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியை சேர்ந்த பெற்றோர் தமிழக அமைச்சரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரை சேர்ந்த செல்வநாதன் மகன் ஹேமச்சந்திரன் என்பவர் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்பலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்நிலையில் அவருக்கு கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டு அறுவை சிகிச்சை தொடங்கிய 15 நிமிடங்களில் அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஹேமச்சந்திரனின் பெற்றோர்கள் மருத்துவர்களின் அலட்சிய போக்கே ஹேமச்சந்திரனின் உயிரிழப்பிற்கு காரணம் என்று தெரிவித்து சென்னை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் இது தொடர்பாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனை சென்னையில் உள்ள அவரது வீட்டில் நேரில் சென்று தனது மகன் உயிரிழந்ததற்கு காரணமான மருத்துவமனை மீதும் மருத்துவர்கள் மீதும் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தந்து தனது மகனின் உயிரிழப்பிற்கு நீதி வேண்டும் என்று வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வாலிபரின் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.